Hi friends, வணக்கம். நான் உங்கள் Rama. Welcome back to Indian kitchen Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்முடைய பாரம்பரியமான இனிப்பு வகை சேமியா கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. பொதுவாக வந்து கேசரி நம்ம ரவையில் பண்ணுவோங்க. இந்த மாதிரி சேமியாவில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திருமண வீடுகள்லையும் வந்து சேமியா கேசரி வந்து பரிமாறுவாங்க. இன்றைக்கி அதே சுவையோட கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவேவும் ஒரு 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு 10 போல் கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கருகிராமல் நல்லா ப்ரௌன் கலரில் வந்து வறுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மிதமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்து கிஸ்மிஸ் பழம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு அப்படியே பெருசாகிருச்சு. இது இப்போ இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுருங்க. இப்போ அதே பேனில் வந்து இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கூடவேவும் நான் இப்போ வந்து 1.25 கப் அளவுக்கு சேமியா எடுத்துருக்கிறேன். இது கிராம் கணக்கில் 300 கிராம் இருக்குதுங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து ரொம்ப தின்னாக இருக்கக்கூடிய அணில் சேமியா எடுத்துருக்கிறேன். இப்போ பொதுவாக சேமியா வந்து இது கேசரி வந்து இதுலேயும் பண்ணுவாங்க. தடிமனாக இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்தா சேமியா, அதுலேயும் பண்ணுவாங்க. கொஞ்சம் தண்ணியினுடைய அளவு தான் கொஞ்சம் மாறுபடும். இன்றைக்கி நான் வந்து அணில் சேமியா எடுத்துருக்கிறேங்க. 1.25 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நீங்கள் கருகிராமல் அந்த நெய்யில் வந்து வறுத்துக்கோங்க. இது ஏற்கனவே கொஞ்சம் வறுத்த சேமியா தான், ஆனாலும் நான் இன்னமும் கொஞ்சம் வறுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்கிறதுனால வந்து சேமியா சீக்கிரம் வந்து குழையாமல் இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேமியா கேசரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா சில டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் சேமியா அளந்தீங்களோ அந்த கப்புக்கு வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அந்த சேமியாவை வந்து தண்ணியில் நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி படுற மாதிரி நீங்கள் நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து வேகுங்க. இந்த அளவுக்கு தண்ணி நம்ம இந்த சேமியாவுக்கு சேர்த்தா போதும். பாஸ்தா சேமியானா தண்ணி கூட கொஞ்சம் தேவைப்படுங்க. இது வந்து சீக்கிரம் வெந்துருங்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு தடவை கலந்துட்டு கொஞ்சம் மேல் டாப்பில் கொஞ்சமாக தண்ணி வந்து இந்த மாதிரி லேசாக வந்து அப்படியேவும் ஊற்றிக்கோங்க. இது வந்து மேலே இருக்கிற சேமியா நல்லா உதிரி உதிரியாக வேகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை வந்து வேக விடணுங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேமியா வந்து ஓரளவுக்கு வந்து வெந்திருக்குது. இப்போ லேசாக வந்து இதில் அடியில் அப்படியே தண்ணி இருக்குங்க. இப்போ அந்த தண்ணியில் வந்து திருப்பி இதை வந்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சேமியா கேசரி பண்ணுறப்ப வந்து கேசரி வந்து குழையாமல் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து சேமியா வந்து குழையாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவேவும் கொஞ்சமாக நான் மஞ்சள் கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது 125 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. இந்த சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கூட ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்கங்க.
இப்போ கேசரி பண்ணுறப்ப வந்து நமக்கு தண்ணியை அதனுடைய அளவை வந்து இந்த ரொம்ப கம்மியாக ஊற்றுறப்ப வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இது கூட கிஸ்மிஸ் பழம், அது மாதிரி வறுத்த முந்திரி, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்கங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா கட்டிப்பட்டுருச்சுங்க. இப்போ பாருங்கள், சேமியாவும் நல்லா வெந்திருக்கவும் செஞ்சுருக்கு. அதே நேரத்தில் உதிரி உதிரியாகவும் இருக்குங்க. இப்போ இதை நம்ம தொட்டு இப்படி பார்க்குறப்ப வந்து அந்த சர்க்கரையினோட பதம் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் அளவில் வந்து இருக்கணும். சேமியாவை நீங்கள் இந்த மாதிரி தொட்டு பார்க்குறப்ப இந்த மாதிரி சேமியாவும் கில்லு பதத்தில் வந்து வெந்திருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து குலையாமல் நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக கல்யாண வீடுகளில் பரிமாறக்கூடிய சேமியா கேசரி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நான் இதில் சொன்ன மெத்தடு படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Indian Kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.